கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
1 யோவான் 2வது அதிகாரம் 3வது வசனம் பாருங்க. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அப்ப அந்த தேவ அன்பை நம்ம கை கொள்ளும் போதுதான் அவரை நான் அறிஞ்சிருக்கிறேங்கிறதையே அறிந்து கொள்ள முடியும். அப்படி நான் இன்னும் தேவ அன்பை வெளிப்படுத்த தவறியவராக நான் இருந்தேன்னு சொன்னா இன்னும் அவரை நாம் அறிந்து கொள்ளவில்லை. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இந்த இடத்துல நமக்கு பல கேள்விகள் வரும். எப்படின்னா, அவர் ஆண்டவர், அவர் மன்னிச்சாரு, அவர் அதை செஞ்சாரு, நான் சாதாரண மனிதன் தானே, என்னால எப்படி இதை செய்ய முடியும்? ஒரு கேள்வி. ரெண்டாவது, தேவ அன்புங்கிறது இப்போதுள்ள உலகத்துக்கு ஒத்து வரக்கூடிய காரியமா இது? இதை நான் செய்தால், இந்த அன்பை நான் காண்பித்தால் என்னை துன்புறுத்துகின்ற நபர்களாலே நான் இன்னும் தவறாக பயன்படுத்தப்படுவேனே, நான் இன்னும் அந்த துன்பங்களை நான் சகித்து கொள்ள வேண்டியது இருக்குமே, இதெல்லாம் இந்த உலகத்துக்கு ஒத்து வரக்கூடிய விஷயமா? நிச்சயமாக இது முடியாது. இந்த அன்பை நான் செயல்படுத்தும் போது என்னைய பார்க்கிறவங்க பைத்தியமா பார்ப்பாங்களே. இந்த அன்புல நான் இருக்கும் போது இந்த உலக இன்பங்களை நான் இழந்து விடுவேனே. இதெல்லாம் நம்ம கண்கள் முன்னாடி நிற்கக்கூடிய கேள்விகள். இது யார் கொடுக்கிறது தெரியுமா? சாத்தான். அவ சொல்லுகின்ற பொய்யிலேயே ஒரு பெரிய பொய் என்ன பொய் தெரியுமா? தேவ அன்பை நீ காண்பித்தால் நீ இழந்து விடுவாய், நீ ஏமாந்து விடுவாய், நீ தோற்று விடுவாய். அது சொல்றதுதான். ஏன் அப்படி சொல்றான் தெரியுமா? இந்த தேவ அன்புல நாம் இருக்கும்போது தேவன் நம்மை என்ன நோக்கத்திற்காக படைத்தாரோ, நமக்காக என்ன நன்மையான திட்டத்தை வைத்திருக்கிறாரோ, இதை நாம் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். நம் மூலமாக தேவன் செயல்பட முடியும். நம்ம வாழ்க்கையிலையும் அவர் செயல்பட முடியும். நம் மூலமாக அவர் மற்றவர்கள் வாழ்க்கையிலையும் செயல்பட முடியும். இந்த தேவ அன்பு அப்படிங்கிறது அவனை எதிர்க்கின்ற ஒரு பெரிய ஆயுதம். அதனால இது முடியாது அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி நம்மளை ஏமாற்றி வைத்திருக்கிறான். அது உண்மை கிடையாது, சத்தியம் அது கிடையாது. இயேசு கிறிஸ்து அன்பு செய்தார்.
தேவ அன்பை அவர் காண்பித்தார் இல்லையா? தேவ அன்புனா என்ன அப்படிங்கிறதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாருங்க. அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு இந்த உலகத்துல வாழ்ந்தார்? அவர் தோற்று போன வாழ்வு வாழ்ந்தாரா? நிச்சயமாக இல்லை. அவர் பூமியில் என்ன என்ன சூழ்நிலைகளை எதிர்கொண்டாரோ அத்தனை சூழ்நிலைகளையும் அவர் ஜெயித்தவராக இருந்தார். சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கிறவராக அவர் இருந்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகிறவராக அவர் இருந்தார். கண் தெரியாதவர்களுக்கு பார்வை கொடுப்பவராக, நடக்க முடியாமல் இருக்கிறவர்கள், அசுத்த ஆவியில் அகப்பட்டவர்கள், மரித்தவர்களுக்கு உயிர் கொடுக்கிறவராக அவர் இருந்தார். தேவ அன்புனா என்னங்கிறதை மக்களுக்கு காண்பிப்பவராக இருந்தார். அந்த தேவ அன்பு அந்த மக்களை கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கிறதாக இருந்தது. அவர் எந்த இடத்துல தோற்று போனார்? நீங்க உலகத்தோட சூழ்நிலைகளின் அடிப்படையில பார்த்தா உங்களுக்கு அது புரியாது. ஜென்மஸ்பாவத்துக்கு அந்த அன்பு பைத்தியமாக தோன்றும். ஜென்மஸ்பாவத்தால் தேவ அன்பை புரிந்து கொள்ள முடியாது. அதனாலதான் தேவ அன்புங்கிற பேரை கேட்ட உடனே நம்மளாம் பயந்து ஓடுகிறோம். இல்ல இல்ல, அவர் எதில் தோற்று போனார்? அவர் ஜெயித்தவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகள்லையுமே தேவ அன்பு ஜெயித்ததை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த உலகத்துல மனிதராக அவர் இருக்கும்போது ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஆளுகிறவராக அவர் இருந்தார். கொல்கதா மலையில கூட அவர் சிலுவையில் தொங்கும் போது கூட அந்த சூழ்நிலையில அவர் தோத்து போகல. அவர் என்ன திட்டத்துக்காக வந்தாரோ அந்த திட்டத்தை வெற்றிகரமாக அங்கு அவர் செய்து முடித்தார். உலக பார்வைக்கு வேணா அவர் தோற்று போனவராக இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய விஷயத்தின்படி அங்கு ஒரு பெரிய ஜெயத்தை அவர் எடுத்தார். தன்னுடைய ரத்தம் சிந்தி, தன்னுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலின் மூலம் ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் தேவனோடு அவர் ஒப்புரவாக்கி இருக்கிறார். இதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பெரிய ஜெயத்தை அவர் அங்கு பெற்றிருக்கிறார். அப்போ தேவ அன்பை காண்பிக்கும் போது நம்ம மட்டும் எப்படி தோற்று போவோம்? ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நம்ம ஆளுகிறவர்களாக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி ஆள முடியும்னா, இந்த தேவ அன்பில் நாம் இருக்கும் போது. இந்த இயல்புலதான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேவ அன்பானது நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. ரோமர் 5:5 பார்க்கலாம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவ அன்புல நீங்க இருக்கிறதுனால ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது இல்லை.
இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளும் போது நம்ம எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம், தேவ அன்போட இயல்பு என்ன, இதை நீங்க அறிந்து கொள்ளும் போது அந்த நம்பிக்கை உங்களை என்ன செய்யாதா, வெட்கப்படுத்தாதா. நீங்க தேவ அன்பை ஒரு இடத்துல காண்பிக்கிறதினால் அந்த இடத்தில் நீங்க வெட்கப்பட்டு போவது இல்லை, ஏமாந்து போவது இல்லை, தோற்று போவது இல்லை. தேவன் அந்த இடத்தில் உங்கள் சார்பில் செயல்படுவதற்கு நீங்க அங்க இடம் கொடுக்கறீங்க. தேவ அன்பின் மூலமாக தான் தேவன் செயல்பட முடியும். இந்த தேவ அன்பு எனக்கு இல்லையே, என் சிந்தனைகள் எல்லாம் எனக்கு எதிரா இருக்கிறவங்க மேல எனக்கு கோபம் வருது, கசப்பு இருக்கு, மன்னிக்காத குணம் இருக்குது, எனக்கு படுத்தா தூக்கம் வரலையே, எனக்கு இந்த தேவ அன்பு இல்லையே, இதை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்னு சொல்லி நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. யார் ஒருத்தங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அவங்களுடைய ஆவி பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போய் எல்லாம் புதிதாயினன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க புதிய சிருஷ்டியா உங்க ஆவியில இருக்கிறீங்க. இந்த புதிய சிருஷ்டில தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. எப்போ நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களோ, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த தேவ அன்பு உங்க ஆவிக்குள்ள இருக்குது. அதனாலதான் அங்க யோவான் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், அவரை அறிந்தோமானால் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் நம்மளால செய்ய முடியாத ஒரு செயல் அவர் அங்க செய்ய சொல்லல, நமக்கு அதுக்குரிய இயல்பை கொடுத்து விட்டுதான் அவர் அங்க செய்ய சொல்றார். இந்த தேவ அன்பு உங்க மூலமா வெளிப்படும் போதுதான் தேவன் உங்கள் வாழ்வில் வெளிப்பட முடியும், உங்க சூழ்நிலைகள்ல வெளிப்பட முடியும், உங்க சரீரத்துல சுகத்தை கொடுக்க முடியும், அவர் வச்சிருக்கிற நன்மையான திட்டத்திற்கு நேராக நம்மை வழி நடத்த முடியும், ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். ஏன் இத்தனை பெரிய மீட்பை அவர் கொடுத்திருந்தும், ரட்சிப்புங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம், அதோட அருமை என்ன நம்ம தெரியாம இருக்கிறோம், அவ்வளவுதான். அவர் கொடுக்காமல் இல்லை, அவர் அன்பு செய்யாமல் இல்லை, அவர் செயல்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு அது என்ன செய்யாம இருக்கிறோம், கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரட்சிப்புல இவ்வளவு பெரிய பலன்கள் கொடுத்தும் நம்ம ஏன் பார்க்கல அப்படின்னு சொன்னா, இந்த தேவ அன்புனா என்னங்கிறத நாம் தெரியாமல் கசப்புலையும் வைராக்கியத்திலையும் பிரிவினையிலையும் விரோதத்திலையும் அவருடைய சரீரமாகிய சபை பிரிவுபட்டு கிடக்கிறது, பிரிந்து இருக்குது. அதுதான் காரணம். இங்க தேவ அன்பு வெளிப்படும் போது தேவனுடைய வல்லமை வெளிப்படுறத பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து எப்படி செயல்பட்டாரோ அதே போல நம் மூலமாகவும் தெய்வ வல்லமை செயல்படும். அததான் யோவான் 14:12 சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னை விசுவாசிக்கிறவர்கள் நான் செய்த கிரியைகளை செய்வார்கள், என்னை காட்டிலும் பெரிதானவைகளை செய்வார்கள். ஹல்லேலூயா, praise the Lord. இயேசு அப்படிங்கிற நாமத்தை நீங்க விசுவாசிக்கும் போது அவர் செஞ்ச கிரியைகளை உங்களால செய்ய முடியுமா?
அதை காட்டிலும் பெரிதானவைகளை செய்ய முடியுமா? நம்முடைய வல்லமையில இல்ல, நமக்குள்ள இருக்கிற தேவ வல்லமையில், பரிசுத்த ஆவியானவரோட துணை கொண்டு அவருடைய வல்லமையில நம் மூலமாக அந்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்க்க முடியும். அந்த தேவ வல்லமை எப்ப வெளிப்படும்? அவரை நாம் அறியும் போது, தேவ அன்பில் நாம் நடக்கும் போது, தேவ அன்பில் நாம் இருக்கும் போது. நல்லா கவனிங்க, தேவ அன்புன்னு நம்ம வாய் வார்த்தையில சொல்றது இல்ல, அதில் நடக்கிறவர்களாக நாம் மாறும் போது, அவர் நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டுமா? நம்ம வல்லமையில அப்படி நடக்க சொல்லல. தேவ வல்லமை, தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. எப்படி இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிச்சு அவர் செஞ்ச செயல்களை விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம வாழ்க்கையில சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறோமோ, அதே போல அந்த தேவ அன்பை நாம் விசுவாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கும் போது உள்ள ஊற்றப்பட்ட அன்பை நம்மால் வெளிப்படுத்தவும் முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்தவ வாழ்க்கை தோற்று போற வாழ்க்கையே கிடையாது. அதுக்காக பிரச்சனைகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லல. தெய்வ பக்தியாய் நடக்க மனதாய் இருப்பவர்கள் யாவரும் துன்பப்படுவார்கள், வார்த்தை சொல்லுது. அதுக்காக நீங்க நோயினால துன்பப்படணும்னு அவசியம் இல்ல, பாவத்துல துன்பப்படணும்னு அவசியம் இல்ல, சாபத்துல, கட்டுகள்ல, அசுத்தாவிகளின் பிடியில, பொருளாதார பிரச்சனையில, இதுலெல்லாம் நீங்க துன்பப்படணும்னு அவசியம் இல்ல. இதுலெல்லாம் நமக்கு மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதுல அவருடைய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது நிமித்தம் நமக்கு துன்பம் வரும், சுவிசேஷத்தின் நிமித்தம் நமக்கு துன்பம் வரும். தேவ அன்பை காண்பிக்கும் போது அந்த இடத்துல ஒரு துன்பம் நமக்கு இருக்கதான் செய்யும். அதை மேற்கொள்ளுகின்ற வல்லமையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நடந்தபடியே நாமும் நடக்கும் போதுதான் அவரை அறிந்திருக்கிறோம் என்று அதனால் அறிந்து கொள்ளலாம். மனுஷங்க வேணா நம்ம சொல்ற வார்த்தைகளை கேட்டு நம்பலாம். இவ்வளவு வசனங்கள் வாசிச்சிருக்கிறேன், இவ்வளவு எக்ஸாம் எழுதி இருக்கிறேன், இந்த பரிசு வாங்கியிருக்கிறேன், இந்த பக்தி செயல்கள் செய்யறேன், நான் இந்த மாதிரி முன்னாடி நின்று இத்தனை பேருக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வேணா சொல்றத மனுஷங்க கேட்கலாம். ஆனா தேவன் எப்படி பார்க்கிறார்? அவரை அறிந்திருக்கிறேன் என்றால் அவர் நடந்தபடியே நானும் நடக்க வேண்டும். ஏன்னா இந்த திட்டத்துக்காக தான் நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நற்கிரியைகளை செய்யும் படிக்குதான் நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இந்த உலகத்தை முடிச்சு போகணுங்கிறதுக்காக அவர் படைக்கல. ஒவ்வொருவருக்கும் ஒரு நன்மையான திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். நற்கிரியைகளை செய்யும்படியான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்குள்ளும் உலகத்தை படைத்தவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது நீங்க அவரை செயல்பட அனுமதிப்பீங்க அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். இந்த தேவ அன்பில் நாம் நடக்கும் போதுதான் தேவ வல்லமை வெளிப்படும்.
ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். Hallelujah. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.